வராகித்தாயின் சக்தி வாய்ந்த சத்திய வாக்கை தருவதற்காக உன் வாசல் வந்திருக்கிறேன். என் அன்பு குழந்தையே, அன்பு மேலிட்டால் உன் கண்கள் குளமாகப் போகிறது. எனக்கு எல்லாம் தெரியும் என்பதை எண்ணி என்னிடம் சரணடைந்துவிடு. பிறகு பார், இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் என்ன நடக்கிறது என்பதை. என்னுடைய குரல் உன் செவிகளில் கேட்கப் போகிறது. ஆம் குழந்தையே, எனது அற்புதமான குரல் உன் செவிகளில் கேட்கப் போகிறது. அப்போது நான் உன்னோடு இருப்பதை நீ உணர்ந்து கொள்வாய். என் குரல் மீண்டும் கேட்கும் தருணத்தில் என்னை முழுவதுமாக புரிந்து கொள்வாய். நான் இருக்கும்போது நீ எதற்காக பயந்து ஓடுகிறாய்? என் பார்வைக்கு மிஞ்சிய சக்தி இங்கு எதுவும் இல்லை. நான் உனது நிழலாக இருக்கும்போது நீ எதற்கும் கலங்காதே. உன் வாழ்க்கையில் எது நடந்ததோ அவை அத்தனையும் நடந்து முடிந்துவிட்டது. இனி எதுவும் உன்னை துன்புறுத்தப் போவது இல்லை. வாழ்க்கையில் மிக வேகமாக வளர்ந்து பெரும் செல்வந்தர்கள் மத்தியில் நீயும் வாழப்போகிறாய். அனைவரும் வியக்கும் வண்ணம் உயரப்போகிறாய். தேவையில்லாமல் மனதில் கற்பனையை வளர்த்து கொள்ளாதே. என்னை மீறி எதுவும் நடைபெறாது. ஆம் குழந்தையே, என் குரல் அற்புதமான குரல் உன் செவிகளில் கேட்கப் போகிறது. உனக்கு வேண்டியதையெல்லாம் நான் வழங்கப் போகிறேன். உன் வம்சாவளி செழித்து வளரப்போகிறது. காத்திரு. நிழலாக உனக்காக நான் என்றும் எங்கும் இருப்பேன். இந்த பிரபஞ்சத்தில் நிலையுள்ளது, நிலை இல்லாதது என ஒன்று இருக்கிறது. இதுதான் உண்மை என உணரப்படும் உண்மையான சத்தியம் என்ற உணர்வுகள் மட்டுமே நிலையுள்ளது. ஆசைகளால் இது வேண்டும் என்று உணரப்படும் உணர்வுகள் நிலை இல்லாதது. கோபம் நிலையானது அல்ல, வெறுப்பும் நிலையானது அல்ல. ஆனால் ஒரு உயிரினிடத்தில் காட்டும் அன்பு நிலையுள்ளது. அது எப்படி? கோபம் போன்றதுதான் அன்பும் ஒரு உணர்வுதான். அது மட்டும் எப்படி நிலையுள்ளது என்றுதானே கேட்கிறாய்? அன்பை ஒரு இடத்தில் ஆத்மார்த்தமாக காட்டும்போது அவரவர் மனதில் எழும் நிறைவான சந்தோஷம், தனக்கென்று அன்பை காட்ட ஒரு உயிர் உள்ளது என நினைக்கும் போது அந்த உணர்வு உயிர் பெற்று அவர்களிடத்தில் அற்புதம் செய்கின்றது. கோபம், வெறுப்பு, பகை இவைகள் எல்லாம் அன்பால் வடிவம் மாறும் நிலையுள்ளது. ஒரு உயிர் துடிக்கும் தருணம், அந்த நேரத்தில் உன் அன்பு இறைவனின் மனதில் நீங்காத இடம் பிடிக்கும். உதவி செய்வது மட்டும் அல்ல, மனதால் ஒருவருக்கு நன்றாக இருக்க வேண்டும், அவர்களைச் சுற்றி நல்லதே நடக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்வதும் உதவிதான். அன்புக்கு வடிவமோ எல்லையோ இல்லை. அது சொல்ல முடியாத மகத்துவம் கொண்டது. நீ எப்படி இருக்க வேண்டும் உன் ஆன்மாவின் இயல்பில் என்று நான் கூறுவது இதுதான். உன் மனதில் ஒரு நம்பிக்கை பிறந்ததல்லவா? சந்தோஷம் வெளியிலிருந்து உணர்வது இல்லை, உன்னுள் தான் இருக்கிறது என்று உணர்ந்தாயல்லவா? வாழ்க்கை மாறப்போகிறது என உனக்குள் தோன்றிய இடத்திலேயே நீ நுழைந்து விட்டாய். இனி நடப்பவை நடக்கப் போறவை எல்லாம் நன்மைக்கே. மகிழ்ச்சியான வாழ்க்கையை நீ வாழ்வாய் என் குழந்தையே. நீ தவறு செய்தாயோ இல்லையோ, பாவம் செய்தாயோ இல்லையோ, நீ நல்லவனோ கெட்டவனோ, எப்போது என் நாமத்தை உனது நாவினால் உச்சரித்தாயோ அக்கணமே உனது நான் என்ற சொல், அகந்தை இவை அனைத்தையும் அகற்றி உனக்கு வாழ்க்கையில் ஏற்றத்தை கொடுத்து உன்னை நான் உயர்த்தப் போகிறேன். நீ நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். உன் அன்னை வராகித்தாய் நான் இருக்க பயம் ஏன் உனக்கு?